உங்கள் Sun tv யில் நூறுக்கும் மேற்பட்ட பகுதிகளை கடந்த உங்கள் அபிமான ரஞ்சினி மெகா தொடரின் நிறைவு பகுதி வாரம் பரபரப்பான கதைக்களத்துடன் இறுதி கட்டத்தை நோக்கி ரஞ்சினி நிறைவு பகுதி விரைவில் உங்கள் Sun tv யில். Sun tv தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு வருது ரஞ்சினி மெகா தொடர். இரவு பத்து மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வர்ற இந்த மெகா தொடர் வந்து இப்ப முடிவுக்கு வர இருக்குதுங்க. ஆமாங்க, இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் எபிசோட் வந்து அடுத்த மாதம், அதாவது ஏப்ரல் ஆறு ஞாயிற்றுக்கிழமை இரவு பத்து மணிக்கு இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் வந்து Sun tv தொலைக்காட்சியில ஒளிபரப்பாக இருக்குது. இந்த சீரியலுக்கான கிளைமேக்ஸ் எபிசோடு எல்லாம் படமாக்கப்பட்ட நிலையில இந்த ஞாயிறு இல்லாம வர்ற ஞாயிற்றுக்கிழமை Sun tv ல இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் வந்து ஒளிபரப்பாக இருக்குது. இந்த சீரியல் முடிப்பதற்கான காரணம் என்னன்னா, இந்த serial very very low T R P rating தான் வாங்கிட்டு இருக்காங்க. மக்கள் மத்தியிலும் பெரிய வரவேற்பு இந்த சீரியலுக்கு கிடைக்கல. இதனாலேயே இந்த சீரியல் முடிவுக்கு வர இருக்குது. இந்த சீரியல் வந்து ஆரம்பத்துல ஒன்பது முப்பது மணிக்கு ஒளிபரப்பான நிலையில சீரியலுக்கு வரவேற்பு கிடைக்காத நிலையில இந்த சீரியல் வந்து இரவு பத்து மணிக்கு நேரம் மாற்றப்பட்டிருந்தது. நேரம் மாத்தியும் மக்கள் மத்தியில போதிய வரவேற்பும் இல்ல, டிஆர்பி ரேட்டிங்கும் Sun tv நினைச்ச அளவுக்கு கிடைக்கல. இந்த காரணங்களால இந்த சீரியல் வந்து இப்ப முடிவுக்கு வர இருக்குது. கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது எபிசோடுகளோடு இந்த Sun tv ல ஒளிபரப்பாகிட்டு வருது இந்த சீரியல். இப்பதான் இந்த சீரியல் லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த சீரியல் வந்து இன்னும் அஞ்சு மாசத்தை கூட கம்ப்ளீட் பண்ணல. சீரியல் ஆரம்பிச்சு அஞ்சு மாதத்துக்குள்ளேயே இந்த சீரியல் வந்து இப்ப முடிவுக்கு கொண்டு வர இருக்கிறாங்க Sun tv. இந்த சீரியலை முடிச்ச கையோட இரவு பத்து மணி ஸ்லாட்ல புத்தம்புது சீரியலான ஆடுகளம் சீரியலை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இல்லனா Sun tv ல ஏற்கனவே ஒளிபரப்பாகிட்டு இருக்கிற ஏதேனும் ஒரு பழைய சீரியலை தூக்கி அந்த ஸ்லாட்ல நேரம் மாத்தி அமைச்சிட்டு புத்தமுது சீரியலை அந்த ஸ்லாட்ல ஒளிபரப்பு பண்ணலாம். எது எப்படியோ நூத்தி நாற்பது எபிசோடுகளோடு ஒளிபரப்பாகிட்டு வர ரஞ்சினி மெகா தொடர் வந்து இப்ப முடிவுக்கு வர இருக்குது. இந்த ரஞ்சினி மெகா தொடர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? இந்த சீரியல்ல முடியறதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது எல்லாத்தையுமே கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.